நமது செய்தியாளர் பிரபுவிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பிரபு, கூடலூர் பகுதிகளில் இயக்கப்படும் பேருந்துகளில் செல்லக்கூடிய பயணிகள் என்ன மாதிரியான சிரமங்களை சந்திக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட கோவலி, சேரம்பாடி, கொளப்பள்ளி, ஐங்கொழி உள்ளிட்ட மலைத்தோட்ட கிராம தொழிலாளர்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு 70க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் காலமாக இங்கே இயக்கப்படும் அரசு பேருந்துகளில் ஜன்னல் மேற்கூரைகள் பராமரிப்பின்றி இயக்கப்படுவதால் மழை காலங்களில் பயணிகள் வந்து குடை பிடித்து செல்லக்கூடிய ஒரு அவலநிலையானது ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கூடலூர் பகுதியில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் கூடலூர் பகுதியிலிருந்து கிராம பகுதிகளுக்கு இயக்கப்படக்கூடிய அரசு பேருந்துகள் முறையாக பராமரிக்கப்படாததால் மழை காரணமாக பேருந்துகள் ஆங்காங்கே ஒழுகி வருகிறது. இதனால் குறிப்பாக பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் சமத்திற்கும் உலாவுடன் குடைகளை பிடித்தபடி பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். இந்த காட்சியை பேருந்தில் பயணம் செய்த மற்ற பயணிகள் அரசு நிலையம் குறித்த வீடியோ மட்டும் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி கடும் பரபரப்பை கடந்த சில நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மலை கிராம பகுதிகளுக்கு இயக்கப்படும் அரசு பேருந்துகள் முறையாக பராமரிப்பின்றி இயக்கப்படுவதால் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பேருந்துகளை பராமரித்து இயக்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கையானது எழுந்துள்ளது. மோகன்ராஜ்.
கூடலூர் பகுதியில் பேருந்துக்கள் மழைநீர் கசிந்து செல்வதால் பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பிரபு.